கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வளரும் தமிழகம் கட்சியின் சார்பில், வளரும் தமிழகம் கட்சியின் சார்பில் தந்தி தொலைக்காட்சி நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம். தந்தி தொலைக்காட்சி நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம்.
தந்தி தொலைக்காட்சி நிர்வாகத்தை கண்டிக்கிறோம்.
வேந்தர் இனத்தின் அரசியல் அடையாளம்.
வேந்தர் இனத்தின் அரசியல் அடையாளம்.
வேந்தர் இனத்தின் விடிவெள்ளி.
வேந்தர் இனத்தின் விடிவெள்ளி.
சோழர் குலத்தின் சூரியன்.
சோழர் குலத்தின் சூரியன்.
மானமிகு பட்டாபியாரை.
மானமிகு பட்டாபியாரை.
ரவுடி என்று சித்தரித்த.
ரவுடி என்று சித்தரித்த.
தமிழகத்தின் தரம் கெட்ட.
தமிழகத்தின் தரம் கெட்ட.
தமிழகத்தின் தரம் கெட்ட.
தமிழகத்தின் தரம் கெட்ட.
தந்தி தொலைக்காட்சியை கண்டிக்கின்றோம்.
தந்தி தொலைக்காட்சியை கண்டிக்கின்றோம்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
பகிரங்கமாக மன்னிப்பு கேள்.
பகிரங்கமாக மன்னிப்பு கேள்.
தந்தி நிர்வாகமே மன்னிப்பு கேள்.
தந்தி நிர்வாகமே மன்னிப்பு கேள்.
எங்கள் இனத்தின் இணையற்ற தலைவன்.
எங்கள் இனத்தின் இணையற்ற தலைவன்.
வளரும் தமிழகம் கட்சியின்.
வளரும் தமிழகம் கட்சியின்.
மாநில தலைவர் பட்டாபியாரை.
மாநில தலைவர் பட்டாபியாரை.
ரவுடி என்று சொல்வதற்கு.
ரவுடி என்று சொல்வதற்கு.
ரவுடி என்று சொல்வதற்கு.
ரவுடி என்று சொல்வதற்கு.
என்னடா உனக்கு தைரியம்?
என்னடா உனக்கு தைரியம்?
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மானம் கெட்ட ஊடகமே.
மானம் கெட்ட ஊடகமே.
உடனடியாக மன்னிப்பு கேள்.
உடனடியாக மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
தரம் கெட்ட ஊடகமே.
தரம் கெட்ட ஊடகமே.
தந்தி நிர்வாகமே மன்னிப்பு கேள்.
தந்தி நிர்வாகமே மன்னிப்பு கேள்.
காட்டாதே, காட்டாதே.
காட்டாதே, காட்டாதே.
அரசியல் வன்மத்தை காட்டாதே.
அரசியல் வன்மத்தை காட்டாதே.
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
தந்தி தொலைக்காட்சியை புறக்கணிப்போம்.
தந்தி தொலைக்காட்சியை புறக்கணிப்போம்.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
நடுநிலையாக செயல்பட வேண்டிய.
நடுநிலையாக செயல்பட வேண்டிய.
ஊடகங்கள் மத்தியிலே.
ஊடகங்கள் மத்தியிலே.
வஞ்சகத்தோடு செயல்படும்.
வஞ்சகத்தோடு செயல்படும்.
தந்தி தொலைக்காட்சியை இழுத்து மூடு.
தந்தி தொலைக்காட்சியை இழுத்து மூடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
காவல்துறையே நடவடிக்கை எடு.
காவல்துறையே நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
காவல்துறையே நடவடிக்கை எடு.
காவல்துறையே நடவடிக்கை எடு.
வளரும் தமிழகம் கட்சி. வளரும் தமிழகம் கட்சி. பாளை பட்டாபியார். வேந்தர் இனத்தின் விடிவெள்ளி பாளை பட்டாபியார்.